ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கு ரூபாய் 2000 கோடி மதிப்பிலான போதைப்பொருள் கடத்திய வழக்கில் திமுக இளைஞரணி பொறுப்பாளர் ஜாஃபர் சாதிக் NCB அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் தற்போது ஜாஃபர் சாதிக் வீடு மற்றும் அலுவலகங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் கருத்து தெரிவித்த Savukku Shankar, திமுக மாவட்ட செயலாளர் சிற்றரசு வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் போதை மருந்து கடத்தல் தொடர்பாக சோதனை நடத்தி வருவதாக செய்தி வெளியிட்டுள்ளார். மேலும் ஜாஃபர் சாதிக் கோடிக்கணக்கில் போதை மருந்து கடத்திய பணத்தில் பெரும் தொகையை அமைச்சர் உதயநிதி பெற்றுள்ளார் என்றும் இதன் காரணமாகவே ஜாஃபர் சாதிக்கை அவசர அவசரமாக கட்சி விட்டு நீக்கியதாக Savukku Shankar கூறி வந்த நிலையில் தற்போது அமைச்சர் உதயநிதியின் ஆதரவாளரும் திமுக மாவட்ட செயலாளருமான சிற்றரசு வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வருவதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் ஜாஃபர் சாதிக்கின் நெருங்கிய நண்பரான இயக்குனர் அமீரிடம் NCB அதிகாரிகள் விசாரணை நடத்தியது குறித்தும் கருத்து தெரிவித்த Savukku Shankar, ஜாஃபர் சாதிக் வழக்கை விசாரிக்க 4 DSPக்கள் போடப்பட்டுள்ளது. NCB அதிகாரிகள் கேட்கும் கேள்விகளுக்கு இயக்குனர் அமீர் முரண்பாடாக பதிலளித்தால் கைது செய்யப்பட வாய்ப்புள்ளதாக Savukku Shankar கூறிய நிலையில் தற்போது இயக்குனர் அமீர் வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வருவதும் குறிப்பிடத்தக்கது.